Hi friends, welcome to Natural Life Story my channel. தொடர்கதை பார்ட் ஃபைவ். குழப்பத்திற்கு முடிவே கிடையாதா? கண்ணே கண்மணியே. எழுதியவர் ராமச்சந்திரன். எதற்கும் மாமாவிடம் பேசி பார்க்கலாம் என்று முடிவு செய்தார்கள். இவர்கள் எதிர்பாராத அளவுக்கு சிதம்பரம் உதவியாக இருந்தார். மகனை ஒத்த சிறுவனை கெட்டுப் போக செய்து இக்கட்டில் மாட்டி வைத்து வைத்துவிட்டது பெரும் பிழை என்று உணர்ந்தாரோ என்னவோ. புவனியை நான் பார்த்து கொள்கிறேன். எப்படியாவது கூட கொஞ்சம் சம்பாதித்து நீங்கள் அனுப்பியதாக சொல்லி பெருந்தேவியிடம் கொடுத்தால் அவள் தொந்தரவு இராது. அதை நான் எப்படியோ சமாளித்துக் கொள்கிறேன். ஆனால் நீங்கள் இருவரும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மனோ, நீதான் இனி பெரியவனாய் அக்காவை கவனித்துக் கொள்ள வேண்டும். அவள். அவள் என்ன இருந்தாலும் பெண். நீதான் என்று முடிக்க முடியாமல் தடுமாறினார். ஆச்சரியமாக அவரை பார்த்துவிட்டு, மாமா, நான் எப்பொழுதும் கத்தி வைத்திருப்பவள். என்னை காப்பாற்றிக் கொள்ள எனக்கு தெரியும். நீங்கள் அம்மாவை நன்றாக கவனித்துக் கொண்டால் போதும் என்றாள் மதுரா. அதை பற்றி சந்தேகமே இல்லாமல் தைரியமாய் இருங்கள். என் பிழைக்கு ஒரு பரிகாரம் என்றேனும் புவனியை நன்றாக பார்த்து கொள்வேன் என்று உறுதி கூறினார் சிதம்பரம். மக்கள் இருவரையும் ஒரு சேர பிரிவதற்கு புவனேஸ்வரி இலகுவில் சம்மதிக்கவில்லை. நிறைய பணம் கிடைக்கும். அதனால் விரைவிலே மதுராவுக்கு மகனா மணமகனாய் ஒரு ராஜகுமாரன் கிடைப்பான். வெகு சிறப்பாக திருமணம் நடக்கும். மனோகரனோ இருபத்தி ஒரு வயதிலேயே சம்பாதிக்கப் போகிறான். அதுவும் அதிகமாக. பிறகென்ன? ராஜயோகம்தான். வாய் பிளந்த அன்னை கடைசியாக நானும் கூடவே வந்து கிடக்கிறேனே ஒரு குண்டை தூக்கி போட்டாள். அதையும் வேலை பார்க்கின்ற இடத்தில் ஹாஸ்டலில் இருக்க வேண்டும் அம்மா என்று கூறி சமாளித்தார்கள். அலுவலகத்தில் வினோதனின் திகைத்த பார்வையை சந்தியது சந்தியது தரையை பார்த்தே பேசி முடித்தாள். நிறைய செலவு அங்கே. நிறைய சம்பளம் அது இது என்று எல்லாவற்றுக்கும் இங்கே வகை செய்ய முடியும். மதுரா மிக உயர்ந்த பதவி கூட என்று அவன் குறிப்பாக பேச முயன்றபோது அவசரமாக இடைமறித்தாள். ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு விட்டேன். வார்த்தை மாறுவது எனக்கு பழக்கமில்லை என்றாள் உறுதியான குரலில். பழக்கமில்லையா என்று இடித்த மனதை அடக்க முயன்றபடி வினோதனின் உதவியால் விடுப்பு, சம்பளம் அது இது என்று இரண்டாயிரம் ரூபாய் கையில் வந்தது. அன்னைக்கு மாதாமாதம் அனுப்ப உதவும் என்று யாருக்கும் சொல்லாமலே வைத்துக் கொண்டாள். சிறு சிரமம் என்றாலும் வந்துவிடு மதுரா. இங்கே உனக்கு ஒரு பதவி எப்போதும் காலியாக இருக்கும் என்று அவனிடம் அரைகுறையாய்ப் பேசி முகவரியைக் கொடுக்காமலே விடை பெற்றாள். எனக்கு என்னமோ சரியாப்படல என்ற அத்தைக்கும் பதில் கிடைக்கவில்லை. ஒரு வழியாக இரவு ரயிலில் ஏறி அமர்ந்த தமங்கை, தம்பி இருவருக்குமே உறக்கம் மறந்து போயிற்று. எல்லோரும் படுத்துவிட்டதை உணர்ந்து தூங்கலையா மனோ? என்று தம்பியை அழைத்தாள். ப்ச். தூக்கமே வரவில்லையக்கா. யாராவது உன்னிடம் தப்பாக நடக்க முயன்றால் அப்படியே கொன்று போட்டு விடுவேன் என்றான் அவன் ஒன்றுக்கொன்று தொடர்பற்று. சேச்சே. அதற்கொன்றும் அவசியம் இராதுடா. மாமாவைப் போலவே நீயும் என் சக்தியை மறந்துவிட்டாயே. நான் பெரிய வாத்தியார் இல்லையென்றாலும் என்னிடம் வாலாட்டுகிறவர்களுடைய வாலை நறுக்க என்னாலேயே முடியும். அதனால் கவலைப்படாமல் தூங்கு என்று புன்முறுவல் செய்தாள் மதுரா. ஓரளவு சமாதானம் அடைந்து படுத்தான் சின்னவன். விடிகாலையில் பெங்களூரில் இறங்கியபோது காற்று சிலுசிலுவென்று குளிர்ந்தது. ஆட்டோவில் ஏறி செல்ல வேண்டிய இடத்தை விசையணும் நாலு ரூபாயா என்றார் டிரைவர். சென்னை வாட்ச்மேனான அந்த இருவருக்கும் இந்த நாமுயர வியப்பை அளிக்க ஒருவரை ஒருவர் பார்த்து முறுவலித்தபடி ஏறிக் கொண்டனர். இதுதான் பஞ்சவாடி காம்ப்ளக்ஸ் என்று ஆட்டோ அவர்களை இறக்கிவிட்ட இடத்தைப் பார்த்ததும் மதுராவின் விழிகள் வியப்பில் விரிந்தன. அவள் எண்ணியது போல பஞ்சவாடி காம்ப்ளக்ஸ் அலுவலகக் கட்டிடங்கள் அடங்கிய பகுதி அல்ல. தொழிற்கூடமும் அல்ல. இந்த பஞ்சவாடி ஒரு பெரிய ஹோட்டல். ஆங்கில எல் வடிவில் நாலு தளங்களுடன் பெரியதான கட்டிடம். முன்புறம் பெரிய புல்வெளியும் பல நிறம் காட்டி அழகிய செஸ் உற்றும் சீரான அமைப்புகளில் மலர்ந்து திறந்த வண்ண மலர்களும் கண்களைக் கவர்ந்தன. ஒரு புறமாய் தனித்தனியாக வெகு வசதியாய் அமைந்திருந்த காட்டேஜுகள் வேறு வியப்புடன் கண்கள் மலர நின்றவளுக்கு ஏதோ உறுத்தியது. சட்டென திரும்பி கட்டிடத்தின் மறுபகுதியைப் பார்த்தாள். அது பெரிய கட்டிடத்தின் ஊஞ்சலாடிய அழகிய ஜன்னல் திரைகளில் பின்னாலிருந்து யார் விரித்தார்களோ? அதற்குள் ஆட்டோவுக்கு பணம் கொடுத்து அனுப்பிவிட்டிருந்த மனோகரன் கனமான பெட்டியை தூக்கிக் கொண்டு வா அக்கா என்றான். எதிரே வரவேற்புப் பகுதி இருந்தது. இளம் பச்சை வண்ணச் சேலையும் ஸ்வெட்டரும் அணிந்திருந்த மூன்று அழகிகள் ஒருத்தி may may I help you? என்று கிண்கிணிக் குரலில் விசாரித்தாள். யார் என்று பெயரைச் சொன்னதும் அவள் கண்களில் பரிகாசம் தோன்றியதுபோல இருந்தது மதுராவுக்கு. சற்று காத்திருக்குமாறு கூறிவிட்டு மனோ கவுண்டரில் பச்சையும் வெள்ளையும் சிவப்புமாய் பளபளத்த டெலிபோன்களின் விலையை எடுத்துப் பேசினாள். ரெட்டி உன் பறவைகள் வந்தாயிற்று. அனுப்புகிறேன் என்றாள் கன்னடத்தில். வார்த்தைக்கு வார்த்தை என்று இல்லாவிட்டாலும் மொத்தத்தில் புரிந்து கொள்ள முடிந்தது. டெலிபோனை வைத்துவிட்டு மாடிக்குச் சென்று வலதுபுறம் முதல் அறையில் ரிப்போர்ட் பண்ணுங்கள் என்றாள் வரவேற்புப் பெண். படியேறிச் செல்லுங்கள். இந்த லிப்ட் பணியாட்களுக்கு இல்லை என்றாள். இருவருமாக பெட்டி படுக்கையுடன் படியேறினார்கள். அலுவலகத்துக்குப் பதிலாக பெரிய ஓட்டலில் வேலை. ஓட்டலென்றாலும் கணக்கு வழக்குகள் பைல்கள் இருக்குமல்லவா? இருவரையிலும் இருவரும் அடியோடு இதுவரையிலும் இருவரும் அடியோடு எதிர்பாராதது என்று எதுவும் நிகழவில்லை. ஆனால் படியேறிச் சென்று அந்த ரெட்டியைப் பார்த்த பிறகு எதிர்பாராதது என்று எதுவும் நடக்கவில்லை. ஒரு பெரிய மேஜையின் பின்னே அமர்ந்திருந்த ரெட்டிக்கு சுமார் ஐம்பது வயதிருக்கும். சொடு சொடுவென்ற உடல் அமைப்பு. மதுராவா? பேரு என் சீப் அபிதா. அதோ அங்கே உன் வேலை பற்றி அவளிடம் கேட்டுக்கொள். இந்தாப்பா நீதான் மனோகரனா? வா உனக்கு ஆண்கள் பகுதியில் ரூம் கொடுத்திருக்கிறது காட்டேஜ் ஏரியாவில் உனக்கு வேலை. பீட்டர் பீட்டர் இதோ மனோகரனை கூட்டிட்டுப் போ. ரூமைக் காட்டிவிட்டு காட்டேஜ் சுற்றி வேலை செய்யச் சொல்.
காட்டேஜைச் சுற்றி என்ன வேலை? சிந்திக்கும் முன் உன் சாமான்களை எடுத்துக்கொள். சீக்கிரமாய் போய் ஒரு டீ குடித்துவிட்டு வேலையைத் தொடங்கு. போ, கஸ்டமர்கள் விழிக்கும் முன் வேகமாய் வேலை நடக்க வேண்டும் என்று மனோகரனை அவசரப்படுத்தி அனுப்பி வைத்தார். ஆனால் அந்த பேச்சை கவனிக்கக்கூட நேரம் தராமல் ஆபிதா மதுராவை இங்கே வா என்று அழைத்தாள். மதுரா மனோகரன் பெயருக்கொன்றும் குறைச்சலில்லை என்று உதட்டைப் பிதுக்கினாள். ஆத்திரம் அடக்கிக் கொண்டு பேசாமல் நின்றாள் மதுரா. இந்த ஆபிதாவுக்கு அவளை ஏன் பிடிக்கவில்லை? உன் பெட்டியை எடுத்துச் சென்று உன் அறையில் வைத்துவிட்டு நீயும் வேலையைத் தொடங்கு. சந்திரம்மா உன்னிடம் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அறைக்கு கூட்டிப் போ. சீக்கிரமாக வேலையைத் தொடங்கச் சொல்லு. நாலாவது மூன்றாவது தாளங்களை இவளிடம் கொடு. ஓடு ஓடு சீக்கிரம், பாஸ் விழிப்பதற்குள் வேலை முடிய வேண்டும். ம் என்று விரட்டினாள். பாஸ் விழிப்பதற்குள் என்ன காரியம்? அதுவும் இரண்டு தாளங்களில்? தம்பிக்கானால் காட்டேஜைச் சுற்றி அது என்ன வேலை? குழப்பத்திற்கு முடிவே கிடையாதா? இந்த சந்திரம்மாவைப் பார்த்தால் கூட்டி பெருக்கும் ஆயா போலத் தோன்றுகிறதே. தோன்றுவது மட்டுமல்ல, மெய்யாகவும் அப்படியேதான் என்று அவளே சொன்னாள். இத்தனை நாளும் நானும் என் தங்கச்சியும் செய்தோம்மா. நேத்துக்கு திடீர்னு தங்கச்சியை மலைப்பக்கம் அனுப்பிட்டாங்க. கொண்டாம்மா, பெட்டி கனம் போல இருக்குதே, நான் தூக்கியறேன். கொச்சைத் தமிழில் ஒரு ராகத்துடன் இழுத்துப் பேசினாள் சந்திரம்மா. சிறு வியப்புடன் இங்கே கன்னடம் ஆயிற்றே, ஆனால் தமிழ் பேசுகிறாயே என்று விசாரித்தாள் மதுரா. கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கதையில் சந்திக்கலாம். பார்ட் சிக்ஸு தொடர் கதை போடுறேன், தொடர்ந்து படியுங்கள். Thank you for வாட்சிங்.